கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவா கடகராசி அன்பர்கள் வந்து கண்ணியமானவர்களாக தான் இருப்பாங்க. ஆயில்யம் நட்சத்திரம், புனர்பூசம், பூசத்தில் பிறந்த இந்த கடகராசி அன்பர்கள் ரொம்ப எளிமையா சொல்லலாம். இந்த கடகராசி அன்பர்கள் தினசரி அவங்களுடைய வலி என்ன, அவங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்னா ரொம்ப முக்கியமா சொல்றது, தன்னை யாருமே அங்கீகரிக்கல, என்னை யாருமே ஏத்துக்க மாட்றாங்க, ஏதோ ஒண்ணு முழுமையா நம்மளை ஒரு பார்வை பார்க்கமா பார்க்கமா ஒரு நம்பிக்கை இல்லாம தான் நம்மளை பார்க்கறாங்க அப்படின்ற ஒரு வழி கடகராசி அன்பர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். கடகராசியில ஒரு பொண்ணும் ஒரு பையனும் வந்து படிச்சுட்டு இருக்கோம். இப்போ வீட்டுல போயிட்டு அப்பா அம்மாட்ட கேளுங்களேன், ஆஹ் இல்ல உங்க பொண்ணு நல்லா படிக்குமா அப்படின்னு கேட்டா, நாங்களும் நம்பிக்கிட்டு தான் இருக்கோம், ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே கடகராசியில வந்து ஒருத்தவங்க பிஸ்னஸ் பண்றாங்க, அப்பதான் அந்த பிஸ்னஸை கூட வச்சு கொடுத்துருக்காரு. இப்ப பக்கத்துல இருக்கவங்க வந்து கேக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆஹ் இது மாதிரி எப்படி பிஸ்னஸ் பண்றான் உங்க பையன் கேட்டா, எங்க பண்றான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. இந்த கண் கடகராசி அன்பர்கள் மீது ஒருத்தவங்க நம்பிக்கையே வைக்க மாட்றாங்க. இதை நினைச்சு இந்த கடகராசி அன்பர்கள் ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. கண்டிப்பா உங்களுக்கு வலி இருக்கும். நட்பு கிட்ட நம்பிக்கை வர மாட்டுது, தொழில நம்பிக்கை வர மாட்டேங்குது. நமக்கு நம்பிக்கை இருக்கு, ஆனா நம்மள நம்ப மாட்றாங்க. உண்மையிலேயே கடகராசி அன்பர்கள் அசுர வேகக்காரர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன ஒன்னே ஒண்ணு, கடகத்துல பிறந்ததால அசுர வேகத்துல இருக்கிறதால அவங்களுடைய வேகத்துல மத்தவங்களும் வரணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் கஷ்டம். கடகராசியை பார்த்து சில பேர் சொல்றாங்க, ரொம்ப அவசரக்காரியா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் இப்படி இருக்க, கொஞ்சம் பொறுமையா இருக்க கூடாதா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ கடகராசி அன்பர்கள் வேகமா போனாலும் அவசரம் இல்ல, நிதானமா யோசிச்சாலும் நம்பிக்கை வரல அப்படின்றாங்க. அப்போ கடகம் என்னதான் செய்யும்? இதுதான் இப்போ உங்களுடைய வழி. இந்த வழி எப்போ தீரும்? நான் வந்து எப்போ ஒருத்தவங்களுக்கு நம்பிக்கை நட்சத்திரமா மாறுவேன்? ஒவ்வொரு கடகராசி அன்பர்களுக்கும் இந்த எண்ணம் இருக்கும். கடகராசி அன்பர்களே, இந்த வழி உங்களுக்குள்ள இருக்கும். இந்த நம்பிக்கை நட்சத்திரம்ன்றது பெரிய விஷயம். ஏன்னா ஒரு குடும்பமா இருக்கட்டும், ஒரு பிஸ்னஸா இருக்கட்டும், எதுவா இருந்தாலுமே நம்பிக்கை வேணும். நம்பிக்கை இல்லைன்னா அந்த இடத்துல நமக்கு அங்கீகாரம் கிடைக்காது. இந்த அங்கீகாரம் கிடைக்காம தவிப்பவர்கள் தான் இந்த கடகராசி அன்பர்கள். ஒரு குடும்பத்துல ஒரு பிரச்சனையே இருக்காது, ஆனா வந்து நம்மளை வந்து நம்பவே மாட்டாங்க. இது ஒரு பிரச்சனையா இருக்கும். ஒரு செல்போன் கூட நம்பி கொடுக்க மாட்டாங்க, ஒரு பணத்தை நம்பி கொடுக்க மாட்டாங்க. ஒரு காலகட்டத்துல எனக்கு எதுவுமே வேணாம் போயான்ற அளவுக்கு கடகராசி அன்பர்கள் வெறுத்து கூட போயிடுறாங்க. சில பேர் வந்து யாரையுமே நம்பவே மாட்டாங்க. சில பிரச்சனைகள் அதிகமா வரும் குடும்பத்துல, டைவர்ஸ் கூட நடக்கும். அதுல அதிகமான ராசிக்காரங்க பார்த்தா இந்த கடகராசி அன்பர்களும் இருப்பாங்க. இல்லைன்னா பிரிவு, அது என்னவோ தெரியல, அந்த கடகராசி அன்பர்கள் வளர்ந்தாங்கன்னா மத்தவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதனால எவ்வளோ வலிகளை சந்திக்கிறீங்க இந்த கடகராசி அன்பர்கள். வலிதான் முழுக்க முழுக்க. திருமணம் எதுக்கு பண்றோம், குழந்தை பண்றோம், ஒரு சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு தான் கல்யாணம் பண்றோம். நம்ம ஒரு கருத்தை சொல்றோம், அதுக்கு உடனே நம்ம வீட்டுக்கார் டிவோர்ஸ் அப்படின்றாரு. இதுவே வீட்டுக்காரி வீட்டுக்கார் கடகராசியா இருந்தா மனைவி சொல்றாங்க டிவோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த டைவர்ஸ் வரக்கூடாதுன்னு பொறுத்துக்கிட்டு வாழக்கூடியவங்க தான் இந்த கடகராசி அன்பர்கள். அதிக பேரு மனசை பொறுத்துக்கிட்டு அமைதியா வாழ்றவங்களும் இந்த கடகராசி அன்பர்களா தான் இருக்காங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா கடகத்தின் வழி என்னன்னா, தன்னுடைய உண்மையான ஒரு சந்தோஷமான ஆசைகளை கூட வெளிப்படுத்த முடியாம தவிப்பவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். இதை விட வழி எதுவுமே கிடையாது. இந்த வழிக்கு ஒரு வழி கிடையாதா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். கண்டிப்பா வழி இருக்கு. உங்களை யாரு மதிக்கலையோ, உங்களை யார் அவமானப்படுத்துறாங்களோ, யார் உங்களை விட்டு பிரிஞ்சு போறாங்களோ அவங்களாம் ஒரு நாள் வந்து உங்களை பார்த்து பயப்படுவாங்க. கடவுள் உங்களை கைவிடவே மாட்டாரு. எப்படின்னா கடகத்துல குரு பகவானின் ஆளுமை அதிகமாகவே இருக்கு. நீங்க ஒரு தனியா ஒரு நபரா உங்க வாழ்க்கையில முன்னேற முடியும். இதை வந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. பல பேர் கடகத்துல தனிப்பட்டவங்களா இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தனித்து செயல்படக்கூடிய கட்டாயம் உருவாகிறது. இப்போ இந்த பதிவை கேட்டுட்டு இருக்கீங்க, இப்போ நான் சொல்றது உங்க வாழ்க்கையில நடக்குதான்னு பாருங்க. இப்போ நீங்க தனித்து செயல்படும் பொழுது உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அது எப்படின்னா குரு பகவான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவாரு. குரு சொல்ற வார்த்தைய மனப்பாடமா கேட்டு உள்ள போங்க. குரு தட்சிணாமூர்த்தி சிவாலயத்துல இருப்பாரு. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்க போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய கணக்குகளை திருத்தி எழுதுவாரு. இது நூறு சதவீதம் உண்மைங்க. முதல் விஷயம், நீங்க வந்து ஒரு குருவை சரணடைங்க. யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு நல்ல வார்த்தையை சொல்லக்கூடியவங்க, வெளிப்படையா உங்ககிட்ட பேசுறவங்க, அவங்கள ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம், தட்சிணாமூர்த்தி வழிபாடு நீங்க பண்ணணும். ரொம்ப முக்கியமானது. உங்களுடைய முடிவுல இருந்து பின்வாங்காதீங்க. அது என்ன வேணா இருக்கட்டும். நல்லா உறங்குங்கள். எல்லாரும் சொல்லுவாங்க தூங்காத அப்படின்னு சொல்லிட்டு. தூங்குனாதான் உங்களுக்கு பிரச்சனை குறையும். நீங்க முழிச்சிட்டு இருக்க முழிச்சிட்டு இருக்க ஒரு நாளுக்கு எட்டு மணி நேரம் தூங்கணும் கம்பல்சரி. கடகம் வந்து பத்து மணி நேரம் தூங்கணும். ஏன்னா நீங்க படுத்தாலும் நாலு மணி நேரம் நாலு கனவுல தான் போயிடும். மூணு மணி நேரம் தான் நீங்க அசந்து தூங்குவீங்க. அப்போ காலையில ஏந்து பார்த்தா ரெண்டு மணிக்கு நைட் எழுப்பி விட்டா ரோட்ல ஏதாச்சும் பஸ்ஸு கார்லாம் ஓட்டி பார்த்தா தெரியும், அந்த தூக்க கலக்கத்துல ஒரே சிலந்தி வலை மாதிரி தெரியும். அது மாதிரி இது ரெண்டு மணிக்கு ஏஞ்சி கார் ஓட்டுறவங்களுக்கு, கடகராசிக்காரங்களுக்கு ஏழு மணிக்கு ஏந்து கார் ஓட்டினா கூட அந்த வளையம் போற மாதிரி தான் தெரியும். ஏன்னா கடகராசி அன்பர்களுக்கு இரவுல முக்கால்வாசி கனவுலயே போயிடுது. அப்போ இந்த கடகத்தின் வழி எங்க ஆரம்பிக்குதுன்னா தூக்கத்துலதான் ஆரம்பிக்குது. அந்த டீப் ஸ்லீப்பே கிடையாம போயிடுச்சு உங்களுக்கு. நீங்க தூங்கிதான் ஆகணும். அதுக்கு குரு வணக்கம், குரு வழிபாடு அவசியம் நீங்க செஞ்சே தீரணும். குரு உங்களுக்கு நல்ல வழியை கொடுப்பாரு. குரு தட்சிணாமூர்த்தி உங்களுக்கு நல்ல வழியை கொடுப்பாரு. உங்களுடைய ஆசைகள்லாம் வந்து நிறைவேற்றுவாரு. அப்போ உங்க ஆசைகள் நிறைவேறணும் அப்படின்னா நீங்க குருவை வழிபாடு பண்ணதுதான் முதல் விஷயம். உங்களுடைய வார்த்தையை உதாசீனப்படுத்தவங்க உங்ககிட்ட வந்து கேட்பாங்க. உங்ககிட்ட வந்து எனக்கு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட உதவி கேட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு உங்களை குரு பகவான் மாத்திடுவாரு. உங்களுடைய எல்லா வழிகளும் மறைஞ்சு போய் உங்களுக்கு வழி கிடைக்கும். இதுதான் உண்மை. அது மாதிரி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுல விடாப்படியா இருங்க. யாருக்காகவும் மாத்திடாதீங்க. நீங்க வந்து தவறா எதுவுமே நினைக்க போறது இல்ல. ரொம்ப ஒரு எடுத்துக்காட்டா ஒண்ணு சொல்றேன். இப்போ சினிமா தேட்டர்ல போயிட்டு நீங்க படம் பார்க்க போறீங்க.
இத்தனை மணிக்கு தான் போய் ஷோ பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. இதுல எந்த தப்புமே இல்லை. அதே டைம்க்கு நீங்க போய் ஷோ பார்க்குறீங்கன்னா அது உங்களுக்கு கிடைச்சிரும். இப்போ ஒரு பதவி வந்து நீங்க ஆசைப்படுறீங்க, நீங்க ஆசைப்படுறது நினைக்கிறது எல்லாமே கடவுள் வந்து உங்களுக்கு கொடுப்பறதை தான், உங்களுக்கு இது க உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் உங்களுக்கு அதுல ஆசையே கடவுள் வர வைக்கிறார். ஆனா உங்க பக்கத்துல இருக்கவங்க உங்களை டைவர்ட் பண்ணி உங்க மனசை மாற வைப்பாங்க. நீங்க அவங்களுக்கு முன்னாடி டைவர்ட் ஆகுற மாதிரியே நடிங்க. ஆனா உங்க எண்ணத்துல தெளிவா இருங்க, சக்சஸ் ஆயிடுவீங்க. அவ்வளவுதான். பக்கத்துல இருக்கவங்க முன்னாடி நீங்க நடிச்சுக்கோங்க, இதுல வந்து ஒரு பெரிய தப்பே கிடையாது. உங்க எண்ணத்தை நீங்க தெளிவா வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும். உங்க வலியெல்லாம் குறைஞ்சிடும், நல்ல வழி கிடைக்கும். இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய எண்ணத்தை ஷார்ப்பா வச்சுக்கோங்க. கடகராசி அன்பர்களே, குரு வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்த போகுது. கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகுது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். தெய்வத்தால உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். உங்க வாழ்க்கையில நீங்க ரொம்பவே நல்லா இருப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் என்னால இது அடையவே முடியாது அப்படின்ற எண்ணத்தை உங்க மனசுல நீங்க விதைக்கவே விதைக்காதீங்க. என்னால எல்லாமே முடியும், நான் ஆசைப்பட்டது எனக்கு கிடைக்கும், இதுக்காக நான் இவ்வளோ உழைக்கிறேன், அதுக்கான பலன் கிடைக்கலன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பா நீங்க உழைக்கிறதுக்கு நூறு மடங்கு பலன் உங்க கையில கிடைச்சே தீரும். குரு வந்து அவ்வளோ சீக்கிரம் உங்களை கைவிட்டுற மாட்டாரு. ஒவ்வொரு கோவிலையுமே குரு பகவான் வச்சிருப்பாங்க. உங்களுக்கு டைம் கிடைக்குது அப்படின்னும் பொழுது நீங்க அந்த நேரத்துல போயிட்டு, அதுவும் வியாழக்கிழமையா இருக்கும் பட்சத்துல ரொம்பவே சிறப்பு. வியாழக்கிழமையில போயிட்டு உங்களால முடிஞ்சா ரெண்டு தெய்வம் நெய் தீபம் ஏத்திட்டு வழிபட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு கண்கூடா நிகழ்றத நீங்களே பார்ப்பீங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.